வேலூர் மாவட்டம் கீழ்கொத்தூர் கிராமத்தில் நடந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் பங்கேற்ற உடல் ஊனமுற்ற பெண்ணிற்கு தாசில்தார் ஓடி சென்று உதவியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மக்களுடன் முதல்வர் திட்டத்திற்கு ஆட்டோவில் சென்ற பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்ட மல்லிகா என்பவர் இறங்குவதற்கு சிரமப்பட்டார். அதனை பார்த்த அணைக்கட்டு தாசில்தார் வேண்டா, விரைந்து சென்று மல்லிகாவிடம் இருந்த மனுவை பெற்றுக்கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மேலும் ஊனமுற்றோர் உதவித்தொகை வழங்க ஏற்பாடுகள் செய்து தருவதாக தாசில்தார் உறுதியளித்தது நெகிழ்ச்சியடைய வைத்தது.
இவங்களுக்கு புக்கு வேணும்ப்பா ஃபஸ்ட்டு.
சரிங்க மேடம்.
அதனால மனு வாங்கிக்குவோம்.
சரிங்க மேடம்.
அம்மா ஆட்டோல கூட இருக்கட்டும்.
சரிங்க மேடம்.
ஜெராக்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்கம்மா. மனு வாங்கிட்டு புக்குக்கு ரெடி பண்ணுங்கப்பா. பென்ஷனுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க மேடம்.
சரியா? நீங்கள் ஆட்டோலேயே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.